புத்தகத்தில் படித்தது வி.சாய்மஹதி, ஒன்பதாம் வகுப்பு. அது பாருங்கள், க்ளோஸில் காட்டுற பாருங்கள் அந்த பாப்பா ஃபோட்டோ. ம் ஓகே, என்னன்னு பார்த்துடுவோமா? அதிர்ஷ்டம் உழைப்பவரின் முதுகில் ஒட்டி கொண்டு இருக்கிறது. எப்படி? அதிர்ஷ்டம் வந்து உழைப்பவரின் முதுகில் ஒட்டி கொண்டு இருக்கிறது. சும்மாலாம் உட்காந்துருந்தாலும் வராது, தம்பி, உழைக்கணும். ம் அப்படியே படுத்துன்னு தூங்கின்னு அதிர்ஷ்டம் வந்துடும், நல்லா வராது, உழைக்கணும். ரைட்டு. அப்புறம் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்பட்டால் வருங்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எஸ், தாத்தா மாதிரி. நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்பட்டால் வருங்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டியது. தாத்தாவுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, எங்கே கவலைப்படலாம் பற்றி? அவன் அவன் திட்டுவேன், எவனை வேணாலும் திட்டுவேன், நாளாக ஒருத்தவருக்கு ரொம்ப அவனையும் திட்டுவேன். அப்புறம் இங்கே பாரு, எந்த வேலையை செய்தாலும் விருப்பத்துடன் செய்தால் மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். ஆமாம், இப்போ தாத்தா மாதிரி தான். பத்து விசா பிரயோஜனம் இல்லைனாலும் ஒரு பயலுக்கும் பிடிக்காதுனாலும் எனக்கு பிடிச்சிருக்குதுல்ல, எனக்கு பிடிக்குது இல்லைப்பா, விருப்பத்தோடு தானப்பா பண்ணுறேன். பாரு, எந்த வேலையை செய்தாலும் விருப்பத்துடன் செய்தால் மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும். ஆமாம், இன்றைய டூ கே கிட்ஸு, ஜென்சி கிட்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்கணும். தாத்தா அந்த காலத்துலேயே அப்படி இருந்துட்டேன், இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அப்புறம் சேமிப்பு ஒரு மனிதனின் வளமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். சேமிப்பு என்பது துட்டு இல்லடா, திட்டு போயில, அறிவு. அறிவை சேமித்து வை. சாகும்போது உன் கூட வரப்போகிறது அதுதான், உன் சொத்தோ கித்தோ நத்திங் டூவிங், ரைட்? அது பார்த்துக்க. அப்புறம் தோல்வியை விட முயற்சி இன்மைதான் அதிக கனவுகளை கொள்கிறது. It's wonderful, நல்லா இருக்குது. தோல்வியை விட முயற்சி இன்மைதான் அதிக கனவுகளை என்ன பண்ணுது, கொள்கிறதாம். எஸ், முயற்சியின்மை. எவனுமே முயற்சி பண்ணுறது இல்லையா? பண்ணுறான், நல்லா முயற்சி பண்ணுறான். தண்ணியை போடுறதுக்கு, கும்மாளம் போடுறதுக்கு, ஆட்டையை போடுறதுக்கு, அம்பலகம் போடுறதுக்கு, சிம் கார்டு விற்கிறதுக்கு, செல்ஃபோன் விற்கிறதுக்கு, low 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 loan அழிஞ்சு லோன் விற்கிறதுக்கு. அதையும் இந்த பணக்காரன் எப்படி பயன்படுத்துகிறான் பார்த்தியா? இந்த பிச்சைக்கார பசங்களை வச்சியே பயன்படுத்துகிறான். மல்லாக்கா படுத்துக்கு நீ எச்சு துப்பிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அந்த சிம் கார்டு விற்கிறவன், செல்ஃபோன் விற்கிறவன், லோன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறவன். ஆமாம், திருட்டு ராஸ்கல், பெரிய பணக்காரப்பா. இருபது பேர் தான் இருக்கிறோம், இருபது குடும்பங்கள் உலகிலேயே, இருபது கார்பரேட் கம்பெனிக்காரங்க. ஏழை மக்களை வஞ்சித்து ஏமாற்றி நயவஞ்சகம் பேசி கவர்ச்சி காட்டி ஏழை மக்களை வாட்டி வதைக்கிறார்கள். தப்புடா டேய் சின்ன பசங்களா, gen Z kids, two K kids, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதீங்க. அப்புறம் எலெக்ஷன் வருது, இந்த இந்த பிரியாணி குவாட்ரு காசு வாங்காதடா. காசு வாங்காமல் உனக்கு பிடிச்சி உனக்கு ஓட்டு போடு. காசு வாங்கிக்கிட்டு நீ ஓட்டு போட்டேன்னு வச்சுக்கோ, உன் மானம் மரியாதை தேசம் கீசம் எல்லாத்தையும் வித்த தீவிரவாதி தேச துரோகிடா நீ. நீ ஒரு தேச துரோகி. பிரியாணி வாங்கி தின்னியா? குவாட்ரு வாங்கி குடிச்சியா? காசு வாங்கினியா? நாட்டை காட்டி கொடுத்துட்டியா திருட்டு பசங்களுக்கு? நீ தான்டா தேச துரோகி, நீ தான்டா வன்முறையாளன், நீ தான்டா கலவரக்காரன். நல்ல தலைவனை உருவாக்கு உருவாகவே வேண்டும். நல்ல தலைவன் உருவாக வேண்டும். பத்து செய்.